பகவான் ஸ்ரீ ரமணரின் உபதேச வாய்மொழி. சீடன்: மனம் வெறும் சாயையே ஆனால் ஆத்மாவை உணர்வதெப்படி? மகரிஷி: ஆத்மா சுயபிரகாசமாய் இருதயத்தில் உள்ளது. ஒளி இருதயத்திலிருந்து எழுந்து மனதின் நிலையமாகிய மூளைக்கு போகிறது. அப்போது மனதுக்கு உலகம் காணப்படுகிறது. ஆத்ம பிரதிபலன ஒளியால் உலகை காண்கிறாய். மனதின் செயலால் உலகம் காணப்படுகிறது. மனதுக்கு ஒளி வரும்போது அதற்கு உலகம் தோன்றுகிறது. அப்படி ஒளி வராத போது உலகம் கிரகிக்கப்படுவதில்லை. ஒளியின் மூலத்துக்கு மனம் திரும்பினால் விஷய ஞானம் விளங்காது. கேவலம் ஆத்மாவே ஹிருதயமாய் பிரகாசிக்கும். சந்திரன் சூரிய ஒளியினால் பிரகாசிக்கிறது. சூரியன் அஸ்தமித்த பொழுது பொருள்களை காண சந்திர ஒளி உபயோகமாகிறது. சூரியன் உதித்துவிட்டால் சந்திர பிம்பம் ஆகாயத்தில் காணப்பட்டாலும் அதன் உதவி ஒருவருக்கும் தேவையில்லை. மனதுக்கும் ஹிருதயத்துக்கும் உள்ள சம்பந்தமும் இப்படியே. பிரதிபலன வெளிச்சத்தால் மனம் பொருள்களை காண உபயோகமாகிறது. அது உள் ஒடுங்கிற்றென்றால் ஒளியின் மூலம் தானாகவே பிரகாசிக்கிறது. அப்பொழுது மனம் பகற்சந்திரன் போலாகிறது. அறை இருண்டிருப்பின் அதை விளக்க தீபம் தேவை. சூரியன் உதித்தால் தீபம் தேவையில்லை. பொருள் காணப்படுகின்றன. சூரியனை பார்க்க தீபம் தேவையில்லை. சுயம் பிரகாச சூரியன் பக்கம் உன் கண்ணை திருப்பினால் போதும். அது போலவேதான் மனதின் விஷயத்திலும் பொருள்களை காண மனதாகிய பிரதிபலன ஒளி தேவை. ஹிருதயத்தை காண மனம் உன்முகப்பட்டால் போதும். அப்போது மனம் ஒடுங்க தானே ஹிருதயம் பிரகாசிக்கிறது.